சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று நாம் எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், இன்று 1000 பிரதோஷ விரத பலனை தரும் அற்புத சனி மகா பிரதோஷம். பிரதோஷ விரதம் என்பதும் அளவில்லாத பலன்களையும் நன்மைகளையும் தரக்கூடியது என்றால், சனி பிரதோஷ விரதம் பல மடங்கு அதிக பலனை தரக்கூடியதாகும். சனி பிரதோஷம் அன்று நந்தியை வழிபடுவதும் நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் சிவபெருமானை தரிசிப்பதும் வாழ்வில் உயர்வுகளை தரும் என்பது நம்பிக்கை. சனி பிரதோஷத்தில் நந்தியை வணங்கி வழிபட்டால் சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்களும் விலகும். ஏழரை சனி, அஸ்தம சனி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும். பஞ்சம பாவங்களும் நீங்கி சிவன் அருள் கிடைக்கும். சனி மகா பிரதோஷ நாளில் நாம் இருக்கும் விரதம் 1000 சாதாரண தின பிரதோஷ பலனை தரும். சாதாரண பிரதோஷ நேரத்தில் சோமசூக்த பிரதட்சணம் செய்வதால் ஒரு வருடத்திற்கு ஈசனை வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷ நேரத்தில் ஈசனை வழிபாடு செய்தால் 120 வருடம் பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை 13ஆம் நாள் திரியோதசி திதி தினங்களில் மாலை 4:30 முதல் 6 மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம் எனப்படுகிறது. அன்றுதான் ஈசன் விஷம் உண்ட மயக்கம் தெளிந்து அகிலத்தை காத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என 20 வகை பிரதோஷங்கள் உள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. திரியோதசி நாள் முழுக்க உண்ணாமல் இருந்து நமச்சிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை கூறியபடி பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை தேவியோடும் முருகனோடும் சோமஸ்கந்த மூர்த்தியாக தரிசித்து கண்ணீர் மல்க வழிபட்டால் சகலவிதமான நன்மைகளும் வந்து சேரும். அமாவாசை பௌர்ணமிக்கு பிறகு வரும் 13வது நாள் பிரதோஷ வழிபாடாக சிவ ஆலயங்களில் நடைபெறுகிறது. அன்று விரதம் இருப்பதால் நமது உடல் நலம் பெறுகிறது. இதன் மூலம் வாய்வு கோளாறு, வயிற்றுக் கோளாறுகள் நீங்கும். உடல் நிலை, மனநிலை சீராகும். மன அழுத்தம் குறையும். சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களின் வளர்பிறையில் சனிக்கிழமையில் திரியோதசி திதியன்று வரும் பிரதோஷம் உத்தம மகா பிரதோஷம் என்று சொல்லப்படுகிறது. இது மிகவும் சிறப்பும் அற்புத மகிமையும் பெற்ற தினமாகும். பிரதோஷ வேளையில் நந்திக்கு அருகம்புல் அல்லது வில்வ மாலை சாத்தி நெய் விளக்கேற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வது சிறப்பு. சனி பிரதோஷ நேரத்தில் அனைத்து தேவர்களும் ஈசனின் திருநடனத்தை காண ஆலயம் வருவார்கள் என்பது நம்பிக்கை. இதனால் பிரதோஷ வேளையில் சிவாலயத்தில் இருப்பதே பெரும் புண்ணிய பலனை தரும். மற்ற பிரதோஷ நேரத்தில் செய்யப்படும் சிவ தரிசனம், தானம், மந்திர ஜபங்களை விட சனி பிரதோஷ நாளில் செய்யப்படும் போது அது பல மடங்கு பலன்களை தரும் என புராணங்கள் கூறுகின்றன.
பிரதோஷ காலத்தில் நடராஜரை வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். நந்தியை வணங்கி வழிபட்டால் சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்களும் விலகும். பிரதோஷ காலத்தில் பஞ்சாட்சர மந்திரம் உச்சரிப்பது நாம் செய்த பாவங்கள் மட்டுமல்ல, 7 தலைமுறையினர் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஓம் நமச்சிவாய. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.